பேட்டர்ன் வச்சுருப்பான்ல. மொத்தத்தில் அவங்க திருடிட்டு வந்துட்டு இருந்தாங்கங்கிறது குரானே பேசுது, சும்மா கற்பனையே இல்லை, நம்ம என்ன போய் பேசுறது. அப்போ வந்து எதனால் இது இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அல்லாஹ் ஏதோ ஒரு நியாமத்து செய்ய போகிறானா இல்லை பனிஷ்மெண்ட்டு பூமியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க போகிறானான்னு தெரியல. நம்மில் சில நல்லவர்களும் இருக்கிறார்கள், ஜின்களில் நல்ல ஜின்களும் இருக்கிறாங்க. அவ்வாறு அல்லாதோரும் இன்னும் சிலர் நம்மில் இருக்கின்றனர். கெட்ட ஜின்களும் இருக்கிறாங்க. அந்த கெட்ட ஜின்கள் தான் மனுஷனோட டைப் வச்சுக்கிட்டு அவங்களோட கையில் போட்டு வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றுறாங்க. நாம் பல வழிகளில் பிளவுண்டு கிடக்கிறோம். அங்கேயும் ஃபித்னா ஃபிர்கா இருக்குது பாருங்க, அங்கேயும் சலஃபிசமு வஹாபிசமு எல்லாம் இருக்குது. இக்காமத்து தீனு பேசுகிற ஜின்னு இருக்குது, மௌது மௌலானா மௌதூதி ஃபாலோ பண்ணுற ஜின்னு இருக்குது, எல்லாம் இருக்குது. மேலும் நம்மால் பூமியில் அல்லாவை வென்றிட முடியாது என்பதையும் எங்கேனும் ஓடி சென்று அவனை தோல்வியுற செய்திட முடியாது என்பதையும் நாங்கள் அறிந்திருந்தோம். அல்லாவை தோக்கடிக்க முடியாதுங்கிறது மட்டும் எங்களுக்கு தெரியும். ஏன்னா சக்தி அவ்வளோ இருக்குல்ல, இங்கே போகிறாங்க அங்கே போகிறாங்க அவ்வளோ இருக்கும்போது. மேலும் நேர்வழி காட்டும் அறிவுரையை நாங்கள் கேள்விப்பட்ட போது அதன் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். இது கேள்விப்பட்டவுடனே நாங்கள் அதை நம்பிக்கை கொள்கிறோம். இனி எவரேனும் தன்னுடைய இறைவன் மீது நம்பிக்கை கொள்வாராயின் அவருக்கு இழப்பு அல்லது அநீதி பற்றி எந்த அச்சமும் இருக்காது. மேலும் நம்மில் சிலர் முஸ்லிம்களாகவும் உள்ளனர், வேறு சிலர் சத்தியத்திலிருந்து வழி தவறியவர்களாகவும் உள்ளனர். எவர்கள் இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்து கொண்டார்களோ அவர்கள் ஈடேற்றத்தின் பாதையை தேடு பெற்று கொண்டனர். ஆனால் எவர்கள் சத்தியத்திலிருந்து விலகி கொண்டார்களோ அவர்கள் நரகத்தின் எரிபொருள்களாக ஆகிவிட்டார்கள். அவர் டோட்டலாக ஒரு ரெண்டு கேட்டகரி மக்கள் இருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்குது. இப்போ வானத்தில் ஒரு மாற்றத்தை நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படிங்கிற இதே பார்த்தீங்கன்னா வானத்தில் அந்த அதே விஷயங்களை இந்த முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் எல்லாம் பேசுகிறான். அருகில் உள்ள வானத்தை நட்சத்திரங்களின் அழகை கொண்டு நாம் அலங்கரித்துள்ளோம். மேலும் மூர்க்கத்தனம் கொண்ட ஒவ்வொரு சைத்தானிடமிருந்தும் அதனை நாம் பாதுகாத்திருக்கின்றோம். அங்கேயே அடாவடி பிடிச்ச ஜின்கள்லாம் இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜான் மாதத்துலலாம் விலங்கு போட விலங்கு போடப்படுறது. ஷைத்தான்களால் மல மல இல் ஆலாவின் மல உல் ஆலாவின் செய்திகளை செவியுற முடியாது. எல்லா பக்கங்களிலிருந்தும் அவர்கள் எரியப்பட்டு விரட்டப்படுகிறார்கள். இந்த குரானுடைய அந்த செய்தி கொண்டு வரப்படும் போது அதை விரட்டப்படுவாங்க. அவர்களுக்கு தொடர்ச்சியான வேதனை இருக்கிறது. ஆயினும் அந்த ஷைத்தான்களில் யாரேனும் ஒருவன் எதையேனும் இராய்ஞ்சு கொண்டு செல்ல முயன்றால் பிரகாசமான தீச்சுவாலை ஒன்று அவனை பின்தொடர்கிறது. யாராவது ஷைத்தானு கொஞ்சம் மெசேஜ் டாக்குமெண்ட்டாக வச்சிருக்கிறாங்களா, மலக்குகள் எப்படி கொண்டு வராங்க அது தெரியல. மொத்தத்தில் அந்த மெசேஜை பிடுங்கிட்டு போகணும்னு நினச்சாங்கன்னா அவங்கள நாம் வந்து இந்த அந்த நெருப்புகள் விரட்டி அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இது ஏன் இவ்வளோ ப்ரொடெக்ஷன் குரானுக்கு அல்லாஹ் கொடுக்குறான்னு வச்சிங்களேன், சாதாரண விஷயம் கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ சூறா வந்து உதாரணத்துக்கு அல்லம் சூறால ஒரு நாலு வசனம் இறங்குதுன்னு வச்சுங்களேன், பக்ரால ஒரு நாலு வசனம் இறங்குதுன்னு வைங்க, இல்லை ஒரு சின்ன சூறா குல்லல்லா சூறா இறங்குதுன்னு வச்சுங்க, மூணே வசனம் தான் ஒரு சூறா இறங்குது. குரான் ஒரு சேலஞ்ச் பண்ணுது, இது போன்ற ஒன்றை இயற்ற முடிஞ்சதுன்னா இயற்றி காட்டுங்கங்குது. இது பாட்டுக்கு மலக்குகள்இருந்து ஆட்டை போட்டு வந்து அபூஜைல்கிட்ட சொல்லிருச்சுன்னு வைங்க, அபூஜைல் ரசூல்லாக்கு முன்னாடி ஓதிட்டான்னு வச்சுங்க, குரான் பொய்யாயிரும்.
இப்போ ப்ரொடெக்ஷன் புரியுதா இல்லையா? முடிஞ்சு போயிடும், கொலாப்ஸ் ஆயிரும், ரசூல்லாவுடைய ஒட்டுமொத்த பணி வீணாக போயிடும். அது மாதிரி ஒரு கவிதை இவன் எடுத்து விட்டானா அபுஜஹில், குல்லா சூறா விட்டுட்டானா என்ன ஆயிரும்? கேம் ஓவர் ஆயிரும். போங்கப்பா, இதா இதே கவிதை அபுஜஹில் சொல்லுவார், போங்கப்பா. இவன் என்னம்மா ஒரு நாள் மட்டும் சொல்லுவான், அடுத்த நாள் இதே ஒன்று சொல்லுன்னா சாம்பிள் ஒன்று தான்ப்பா சொல்ல முடியும், சும்மா சும்மா சொல்லிகிட்டு இருக்க முடியுமான்றான். அவன் போதும் இல்லை டெமாலிஷ் பண்ணுறதுக்கு. இப்போ ரசூல்லாவுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனாலும் போதும். எது சூரா, ஒரு சூறாவோ ஒரு வசனமோ ரசூல்லாவுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சுன்னா போதும், ஷைத்தான்கள் தான் இதை கற்றுக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது எங்ககிட்டயும் இருக்குன்றோம். அதனால் அங்கே ரொம்ப எஃபர்ட்டையும் இவனுங்க போட்டிருக்கிறானுங்க, அது ப்ரொடெக்ஷனும் அல்லாஹ் கொடுக்குறான். ஷைத்தான்களை விரட்டிட்டு தான் வானம் பூமி எல்லாத்தையும். அவ்வளோ பெரிய வசனம் நாம் என்ன பண்ணி வச்சுருக்கோம், அவ்வளோ பாதுகாத்து கொடுத்த மெசேஜு. அந்த மெசேஜுக்கு முஸ்லீம் சமுதாயம் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்கு. அதுலேயும் அரபுகள் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுற, இதுக்கு இவ்வளோ இவ்வளோ பண்ணணுமா அல்லாஹ்? இப்படி சும்மா அட்டாளியில் கிடக்கிறதுக்கு இந்த குரான் தேவையான எவ்வளோ மோசமான ஒரு இதுன்னு பார்த்துங்க. அப்போது இது ஒரு விஷயம். இந்த அட்டம்ப்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூதர்கள் தான் இதில் முன்னணியில் இருந்திருக்காங்க. யார்? ஜின்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுலையும் அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுறதுலையும். ஏன்னா சுலைமான் நபி காலத்திலிருந்தே இவங்களுக்கு அந்த ஜின்களோட ஒரு டச், அதையும் அல்லாஹ் குரானில் அந்த இடத்துல சொல்கிறான். ரசூல்லா காலத்திலே வந்து மதீனால ஒரு இவன் யார், இந்த இப்னு சையாதுங்கிறவன், அவன் யூதன் தான். பின்னாடி இஸ்லாத்துக்கு வரான், அது தனி கதைன்னு வச்சுக்கங்க. அவன் வர்றான் வந்தான், அது வேற விஷயம். ஆனாலும் அவன் வந்து ஒரு தப்பான ஆசாமி தான். அவன் வந்து என்ன பண்ணுறான், அவனை வந்து ரசூலா வந்து கிராஸ் செக் பண்ணுறான். நேராக அவன்கிட்ட போகிறாங்க, நான் வந்து அல்லாவுடைய தூதர்னு சொல்லி நீ சொல்கிறிய ஒத்துக்கிறியா அப்படிங்கிறேன். அவன் கேட்குறான் திருப்பி, நான் அல்லாவுடைய தூதர்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களான்ட்டு. அப்போ என்ன அர்த்தம், எனக்கும் செய்தி வருதுங்கிறான். எனக்கும் செய்திகள் வருது, உங்களுக்கு எப்படி வானத்துலேருந்து செய்தி வருது, எனக்கும் அப்படி தான் செய்தி வருதுங்கிறான். அவர் அன்னைக்கு ரசூலா என்ன பண்ணுறாங்க, சூரத்துல் துக்கான்னு இப்போ தான் இறங்கியிருக்கு, அதை கேட்குறாங்க, இன்னைக்கு என்ன சூறா மனசில் வச்சுக்கிட்டு துக்கானை வச்சுக்கிட்டு சொல்லு அப்படிங்கிறாங்க. இவன் என்னங்கிறான், துக்கு அத்துக்கு அத்துக்குங்கிறான். இப்போ என்ன அர்த்தம், ஓரளவுக்காவது, அதாவது இதாவது அவனுக்கு காதில் விழுந்திருக்கு, அந்த ஜின்கள்கிட்ட இது காதில் விழுந்திருக்கு. ரசூல்லா வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி அவன் சொல்கிறான் இன்னைக்கு துக்கான் சூறா இறங்கியிருக்கு. சூறான்லாம் சொல்லலை, துக்கு துக்குங்கிறான், அவ்வளோதான். ஒன்று ஏதோ ஒரு லிப்ஸிங்க் வச்சு கண்டுபிடிச்சிருக்கிறானுங்களா, எவ்வளோ தூரம் அவனுங்க கறந்துருக்கிறானுங்க, எவ்வளோ குறியாக இருந்திருக்கிறானுங்க, இந்த அளவுக்கு அவங்க மெசேஜ் ஃபாலோ பண்ணுறதுக்குள்ளே இருந்து இருந்திருக்கிறேன். ரசூல்லாவை கூட அந்த இன்டர்ஃபேட் பண்ணி அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, தூரம் போ, உன்னால் எல்லை இருக்குது உனக்கு, அதை உன்னால் தாண்ட முடியாது, பண்ணுறா என்ன பண்ணுறியோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் உமர்ல இவனு கேட்குறாங்க, இவனை கழுத்தை வெட்டிருட்டா அப்படிங்கிறாங்க. வேணாம், இவன் தஜ்ஜாலாக இருந்தால் அது நீ வெட்டுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, இவன் தஜ்ஜால் இல்லைன்னா அவனை வெட்டி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்கிற. முஸ்லீமில் ஐயாயிரத்தி அறநூற்றி அஞ்சு அதிலே அவங்ககிட்ட இன்னொரு தகவலும் கேட்குறாங்க பாருங்க, நீ என்ன பார்க்குற அப்படிங்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் ஐயாயிரத்தி அறநூற்றி ஆறாவது ஹதீஸில் நீ என்ன காண்கிறாய் அப்படிங்கிறாங்க. யாரா என்னப்பா உன் உன் கண்ணுக்கு என்னடா காட்சி தெரியுது சொல்கிறா அப்படிங்கும்போது அவன் சொல்கிறான், நான் கடல் மீது தண்ணீரின் மீது சிம்மாசனம் ஒன்றை காண்கிறேன்.
தண்ணீர் இருக்குது, தண்ணி மேலே ஒரு சிம்மாசனம் இருக்குது அப்படிங்கிறான். அதுக்கு வந்து ரசூல்லா சொல்கிறாங்க, நீ கடல் மீது உள்ள இப்லீஸின் சிம்மாசனத்தையே காண்கிறாய். ரசூல்லா ஒப்புதல் கொடுக்குறாங்க, நீ பார்த்தது உண்மை, தண்ணி பார்த்தது உண்மை, அதில் ஒரு சிம்மாசனம் பார்த்தது உண்மை, அது யாருதுன்னு சொல்கிறேங்கிற இப்லீஸோட. அப்போ இப்லீஸோட இவனுக்கு இன்ட்ராக்ட் இருக்கா இல்லையா? டைரக்ட் இப்லீஸ் டைரெக்டாக பேசுவான் மனிதர்களோட, டைரெக்டாக அவன் வந்து அவனுடைய சப்போர்ட்டர்களை வச்சுருக்காங்கிறோம்ல, டைரக்ட் சப்போர்ட்டர். இப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, இப்லீஸோட நீ கான்டாக்டில் இருக்க, இப்போ இப்லீஸை தான் நீ பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்கிறாங்க, இவனை விட்டுருங்க, இவனுக்கு குழப்பம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. மொத்தத்தில் எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, லிங்க் இருக்கா, குரான் பேசுது, லிங்க் இருக்குது. ஏன்னா அந்த ரஹ்மான் சூறால அதை சொல்லலை அப்படிம்பாங்க. அது வந்து அது வந்து மனிதர்களையும் ஜின்களையும் பார்த்து பேசுது, எந்த முஃபஸிரினும் அதை விளக்கலை, இவங்க வந்து இம்ரான் ஹுசேனுடைய அந்த விளக்கத்தை கொண்டு வராங்க அப்படிம்பாங்க. அது காரணம் இருக்குது. அது குரானை கொண்டே குரானை புரியும் போது மற்ற இடங்களும் அதுக்கு இடம் கொடுக்குது. அதாவது மனிதர்களும் ஜின்களும் ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா? இருக்குது. சைத்தான்களுடன் நேரடி தொடர்பு மனிதர்கள் ஏற்படுத்த முடியுமா? ஏற்படுத்த முடியும். அவங்க என்ன பண்ணுவாங்க? உதவி பண்ணுவாங்க, செய்திகளை கொண்டு வந்து கொடுப்பாங்க. வானத்திலிருந்து இப்போ இன்றைக்கே எடுத்தீங்க, விதியை பற்றிய செய்திகள்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா எவ்வளோ பெரிய மார்க்கெட்டில் உள் உல்ட்டா பண்ணிட முடியும். இந்த வருஷம் மழை பெய்யுமா பெய்யாதா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே டேட்டா இறங்குது, இந்த கதிருடைய நாளில் தானே இறங்குது. இந்த ஒரு வருஷத்துக்கான டேட்டா வந்து எல்லாம் பிரித்து கொடுக்குறான்ல, அந்த பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த நாளில் தானே எல்லா எல்லா உறுதியான காரியங்களும், அதாவது ஃபைனல் கமாண்ட்மெண்ட்ஸ் எல்லாமே அதில் தானே இறங்குது. அது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு டேட்டா தெரிஞ்சிருச்சுன்னா என்ன நடக்கும் இந்த பூமியில்? எவ்வளோ அச்சீவ் பண்ண முடியும் நம்மளால்? எந்த மார்க்கெட்டை எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியும்? எல்லாமே எது ரேட்டு ஏறும் ஏற, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எதில் பண்ணக்கூடாது, எல்லாம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இந்த வருஷம் எதுக்கு டிமாண்டு ஜென்ரேட் பண்ண முடியுங்கிறது எல்லாம் தெரியும். ஸோ அந்த கான்டாக்டில் வச்சு குறுக்கு வழியில் அவங்க செயல்படுறாங்க. அப்போ இந்த இது அந்த கூட்டணி ஜின்களோட இவங்க தொடர்பு வச்சுக்கிறதுனாலையும் இவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த குற்றத்தில் அதாவது தண்டிக்கப்படக்கூடிய அந்த தகுதிக்கு இவங்க வர்றாங்க. ப்ளஸ் இந்த உலகத்தையே இவங்க மிகப்பெரிய ஒரு ஃபசாதில் உண்டு பண்ணி வச்சுருக்காங்க. அது என்ன ஃபசாதுகள் இன்ஷால்லா அது தனியாக நம்ம அந்த சூரா கஹஃப் இருக்கு இல்லையா, அது அந்த போர்ஷன் இன்னும் அது பெண்டிங்கில் இருக்குது. எது? யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த போர்ஷன் அது எல்லா எல்லாருக்கும் எல்லா பாட்டும் முடிச்சாச்சு, அந்த ஒன்று மட்டும் வச்சுருக்கோம். அது இன்ஷால்லா அது அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அதில் பண்ணுவோம். அதில் யாஜூஜ் மாஜூஜ் அவங்களுடைய அந்த பூர்வீகம், அவங்க பண்ணக்கூடிய ஃபசாதுகள், அதை டீட்டெயிலாக அங்கே பேசுவோம். அதான் சொன்னேன், எஸ்கட்டாலஜின்னு எடுத்திங்கன்னா அது ஒரே தலைப்பு தான். அது சுற்றி சுற்றி நீங்கள் இழுத்தீங்கனாலும் எல்லாம் சேர்ந்து ஒரே தலைப்பு தான். அதனால் ஒன்றா பேச முடியாது, எல்லாமே அங்கங்கே ஒவ்வொன்று ஒவ்வொரு தலைப்புக்கு ஒவ்வொன்று முக்கியத்துவம் கொடுத்து பேசணும். இப்போ இந்த இடத்துல எது முக்கியத்துவம் அப்படின்னா இந்த ஜின்களுடைய அந்த கூட்டணி, அப்புறம் அந்த தங்க மலை வெளிப்படுவது, அதை சுற்றி நடக்கக்கூடிய அந்த அரசியல், அப்போ மல்ஹமா, இதுதான். அப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தங்கமலை இப்போ இதுலேயும் கனெக்ட் ஆகுது. யாருது? இவங்களுடைய அந்த ரெண்டாவது கூட்ட கூட்டம் இருக்கு இல்லையா, இவங்க தான் அந்த தங்கமலைக்கு ஆக்சுவலாக சொந்தக்காரங்க. திருடக்கூடியவங்க இவங்கள தான். இவங்க வந்து பலியாடுகள் தான். யார்? அரபுகள் வந்து வெறும் பலியாடுகள் தான். அதோடைய பெனிஃபிஷரி யார்? அதோடைய பலனை அறுவடை செய்யக்கூடியவர்கள் யார்? இந்த மேற்கத்திய இந்த ஏகாதிபத்திய நாடுகள். இதில் மெயினாக குறிப்பாக அமெரிக்கா ப்ளஸ்ஸு அந்த பிரிட்டனு, இந்த நேட்டோ. இந்த இந்த சுரண்டல் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து இந்த டாலர் இருக்கு இல்லையா, டாலர் தான் உலக கரன்சி. அதாவது பெட்ரோல் வந்து டாலருக்கு பதிலாகத்தான் விற்கணும். வேறு எந்த நாட்டு, இப்போ இந்தியாவுடைய பணத்தை கொடுத்தா சவுதி அரசாங்கம் பெட்ரோல் கொடுக்குமா? தராது. அமெரிக்காவுடைய டாலர் கொடுத்தா மட்டும்தான் பணத்தை இது கொடுக்கும். ஸ்ரீலங்கா கூட இப்போ ஏன் பிரச்சனையில் மாட்டிக்கிச்சு? ஸ்ரீலங்காவுடைய கரன்சி கொடுத்து பெட்ரோல் வாங்க முடியாது. வெறும் டாலர். தங்கத்தை கொடுத்தாவது டாலர் தருவானா? பெட்ரோல் தருவானா? கோதுமையை கொடுத்தா பெட்ரோல் தருவானா? வெள்ளி, வைரம் எதை கொடுத்தாலும் பெட்ரோல் தர மாட்டான். பெட்ரோல் டாலர் கொடுத்தா மட்டும்தான் தருவான். அப்போ அநியாயம் தானே இது. எந்த பொருளுக்கும் மதிப்பு இல்லையாம், அந்த காகிதத்துக்கு மட்டும்தான் மதிப்பான். அந்த காகிதத்துக்கு உண்மையில் மதிப்பாக இருக்கான்னு கே மதிப்பு இருக்கான்னு கேட்டால் அந்த காகிதம் தான் இருக்கையில் டம்மி காகிதம். ஆனால் அந்த காகிதத்தை வச்சு என்ன உலகத்தை புரட்டி போடுறேன். அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஷா ஃபைசல் தான் அது போட்டவர். நல்ல மனுஷன் அவர். ஆனால் அவருக்கு அது போதுமான நாலேஜ் இல்லை. அவர் மட்டும் இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷம் உயிரோடு இருந்தாருன்னா அதை கேன்சல் பண்ணியிருப்பார். அவர் போடும்போது அவருக்கு நாலேஜ் இல்லை. முஹ்லிஸான ஆள், நேர்மையான ஆள், சொல்லப்போனால் உமர் பின் அப்துல் அசீஸ் மாதிரியான ஒரு ஆள் அவர். யார்? ஷா ஃபைசல். அதனால தான் அவர் என்ன பண்ணாங்க, சுட்டு கொன்னுட்டாங்க. அவர் உம்மத்துக்காக பாடுபட்டவர். அந்த பொருளாதாரம் இருக்குல்ல, பெட்ரோலு, அதை வந்து உம்மத்துக்கு பயன்படுத்த பார்த்தார். அவர் தான் வந்து மதீனா யூனிவர்சிட்டி கூட கட்டினது. இப்போ இங்கே மதனிகள்லாம் இவங்க படிச்சுட்டு வந்து சலஃப் சிலபஸ் எடுக்கிறாங்களே, உருவாக்குனது யார்? ஷா ஃபைசல் தான். ஷா ஃபைசல் தான் வந்து சமுதாயத்துக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து யாருக்கெல்லாம் வெறுப்பு இருந்துச்சோ, ஈரான்கிட்ட, பாகிஸ்தான்கிட்ட, யார் யாருக்கெல்லாம் வெறுப்பு இருந்துச்சோ எல்லார்ட்டையுமே போய் பேசி ஒரு ஒப்பந்தம் போட்டு எல்லார்ட்டையுமே ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கார். அதில் ஒரு பாட்டாக தான் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மதீனா போயிருந்தேன் இல்லையா ஹஜ்ஜுக்கு, அதில் ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு இருக்கும்போது குருது புக் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அவர் பார்த்துட்டு சரி அவர் வந்து உட்காந்தாரு. உட்காந்து மொ மௌதூதியுடைய புக்கு படிச்சுட்டு இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே பார்த்துட்டு இருந்தார். நல்ல ஸ்காலர், அருமையான ஸ்காலரு அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்படி பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், இங்கே தான் மதீனா யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன். அதுக்கு சம்பளம்னு வச்சிங்களா, மதீனா யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கே காசு தராங்க. அது எவ்வளவோ தராங்க, இப்போ இருபதாயிரரூவாய் முப்பதாயிரரூவாய் தராங்க. அதுவே ஒரு வேலை மாதிரி தான் மதீனா யூனிவர்சிட்டியில் படிக்கிறது. கரும்பு தின்ன கூலின்னு வச்சிங்களா, அது மூணு வருஷம் கோர்ஸுனா மாதம் வந்து இருபதாயிரரூவா இருபத்தாயிரரூவா சம்பளம். அது இல்லாமல் வந்து தங்கிறதுக்கு எல்லாம் ரூமு குவார்ட்டர்ஸு எல்லாம் இருக்குது. வருஷத்தில் மூணு மாதம் லீவு. ஊருக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு செலவு ஃப்ரீ.
படிக்கிறவன் மார்க்கத்துக்கு தியாகம் பண்ணிட்டுலாம் போகிற படிக்கிறதுக்கு, புரியுங்களா? அங்கேருந்து அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம அந்த வேலைக்கு போகிறவனோட அது அது வந்து பெட்ரு பெட்டர் ஆப்ஷன். அது மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷங்கிறதும் ஆச்சு. அதுக்கப்புறம் நல்லா, அதாவது அவங்க சிலபஸ் நல்லா உள்வாங்கிட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, உங்களையே பயன்படுத்த யூஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதில் அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்போம், அவர்கிட்ட ஆப்ஷன் அது மூணு வருஷம் நாலு வருஷம்.